அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கனவில் தெய்வ படத்தையோ அல்லது சிலையையோ கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிவலிங்கத்தை கனவில் கண்டால் நற்காலம் ஆரம்பமாக போவதை குறிக்கும். சக்தி உருவத்தையோ திரிசூலத்தையோ கனவில் கண்டால் உங்கள் எதிரிகள் அழிய போகிறார்கள் என்று அர்த்தம். முருகனது உருவத்தையோ வேலாயுதத்தையோ கனவில் கண்டால் உங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் விளங்கப் போவதாக அர்த்தம். பத்திரகாளியின் உருவத்தையோ கிராம தேவதைகளின் உருவத்தையோ கனவில் கண்டால் உங்களுக்கு துன்பமும் பொருளாதார நஷ்டமும் வரப்போவதாக அர்த்தம். கோயில் தேரை கனவில் கண்டால் உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். கடவுள் சிலை ஊர்வலமாக வருவதாக கனவில் கண்டால் உங்களுக்கு புகழ் ஏற்பட போவதை குறிக்கும். கடவுள் சிலை நிலத்தில் கிடப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு தெய்வ பக்தி குறைந்து விட்டதை குறிக்கும். நீங்கள் விநாயகர் உருவத்தையோ சிலையையோ படமாகவோ கனவில் கண்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியட வெற்றியடைய போவதாக அர்த்தம். திருமுருகன் உருவத்தையோ சிலையையோ அல்லது படத்தையோ கண்டால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய சில திட்டங்களை தீட்டப் போகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் திருப்பதி வெங்கடாச்சலபதியின் உருவத்தையோ திருப்பதி செல்லும் பக்தர்கள் கூட்டத்தையோ கனவில் கண்டால் உங்களுக்கு எதிர்பாராத செல்வ வசதி ஏற்பட்டு செல்வ செழிப்புடன் இருக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் எந்த ஒரு பெண் தெய்வத்தின் உருவத்தையோ அல்லது படத்தையோ கனவில் கண்டால் உங்களுக்கு பெண்களால் ஒரு யோக வாய்ப்பு ஏற்பட போகிறது என்று அர்த்தம். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ் மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.